அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம ரோஜா செடிகள் கொத்து கொத்தாக பூக்கணும், நிறைய தளிர் விடணும், பூச்சிகள் இல்லாத இலைகளாக வரணும், நிறைய பக்க கிளைகள் வரணும்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம செடியில் தளிர்கள் பாருங்கள், பக்க கிளைகள் பாருங்கள். ரோஜா செடி இப்போ நம்ம மேல் உரம் கொடுத்துருக்கனால உங்களுக்கு வெள்ளை கலரில் இருக்குது. லாஸ்ட் டைம் என்ன கொடுத்தேன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. பழுத்த இலைகள் ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு காஞ்ச காம்புகளை கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்பொழுது செடிகளுடைய வளர்ச்சி அதிகமாகவும் இருக்கும், மற்ற இலைகளும் பாதிக்காமல் சரியாயிடும். இப்போ நமக்கு மேலே இருக்கிறது பூச்சி தாக்கத்தில் உள்ள செடி இல்லை, நம்ம உரங்கள் கொடுத்துருந்தேன், அது வெள்ளை கலரில் இருக்குது. தளிர்கள் பாருங்கள், எல்லா கிளைகளையுமே மொட்டுக்கள் ஏராளம். தளிர்கள் எங்கெங்கே இருக்கோ மொட்டுக்கள் அங்கங்கே இருக்குது. இது புது வரவு செடி, இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது. அப்படியே அதையும் இந்த வீடியோஸோடு போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி தான் நம்ம செடிகள் எல்லாமே பூக்கள் கொடுக்குறாங்க, பக்க கிளைகள் வராங்க, மொட்டுக்கள் வராங்க. இலை சுருட்டல் நோய், வேரழுகல் நோய் எதுவுமே இல்லாமல், பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் நம்ம மாடி தோட்டத்தில் ரோஜா செடிகளை அருமையாக வளர்த்துட்ருக்கோம். நான் கொடுக்கும் உரங்களே அதுக்கு காரணம். இரண்டாவது மண் கலவை, மூணாவது நம்மளுடைய பராமரிப்பு சொல்லலாம். இந்த மாதிரி பழுத்த இலைகள் எங்கே பார்த்தாலும் கட் பண்ணிவிடுவேன் நான். மொட்டுக்கள் கருகி இருந்தால் மொட்டுக்களை கட் பண்ணி போட்டுருவேன் நான். மற்ற மொட்டுக்கள் பாதிக்காமல் நம்மளோட செடிகள் வளர்ச்சி ஆரோக்கியமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் வளர்ந்துருக்கு. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.